அண்மையில் சிறிகொத்த தலைமையகத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு முன்பாக உரையாற்றிய ராஜித சேனாரத்ன இவ்வாறு வாக்குறுதியளித்திருந்தார்.
මතක තියාගන්න.
நினைவிற்கொள்ளுங்கள், நாட்டுக்கு இன்னும் கெட்ட காலம் உதயமாகவில்லை. நினைவிற்கொள்ளுங்கள், தேர்தல் இன்று இல்லை, மே மாதம் 6ஆம் திகதி. மே மாதம் 6ஆம் திகதி ஆகும் போது மேலும் பல முடிவுகள் எமக்கு கிடைக்கும். அரசாங்கம் வீழ்ச்சியடையும். நாம் தேர்தலுக்கு செல்லுகின்றோம். ஆகஸ்ட் மாதமாகும் போது இந்த நிலைமை மேலும் உக்கிரமடையும். வருடத்தின் இறுதியாகும் போது இவர்களால் நிற்கக்கூட முடியாது. இவ்வாறு செல்ல முடியாது. அதற்கு முன்னதாக அரசாங்கம் மாற்றமடையும்.
ඊට ඉස්සෙල්ලා මේ ආණ්ඩුව වෙනස් වෙනවා.
இதேவேளை எதிர்வரும் டிசம்பர் மாதமாகும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதியாக்குவதாக பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்திருந்தார்.
මම පොරොන්දු වෙනවා ඩිසැම්බර්
நான் வாக்குறுதி அளிக்கின்றேன், டிசம்பர் மாதமாகும் போது சஜித்தை ஜனாதிபதியாக்குவேன். அது சாதாரண ஒரு விடயம். நாம் செல்ல தேவையில்லை, அது சாதாரணமாக எமக்கு கிடைக்கும். செய்ய முடியாமல் போன போது கோட்டா இலகுவாக கொடுத்தார் அல்லவா? கோட்டா வழங்கும் போது எமது தலைவர் வாங்குவதற்கு தாமதமானார். இதன் போது என்ன நடந்தது? ரணில் உள்ளே நுழைந்தார். இம்முறை அவ்வாறு வழங்கப் போவதில்லை. இம்முறை நாமும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வீழ்ச்சியடையும் என சப்பாத்தை பொலிஷ் செய்துவிட்டு அவரும் தயாராகவே இருக்கிறார். அவ்வாறு நடைபெறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. இம்முறை அதிகாரத்தை பெற்று நாட்டை மாற்ற வேண்டும். அதனை எம்மால் செய்ய முடியும்.
இந்த கருத்துக்கள் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினரான கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவிடம் ஊடகவியலாளர்கள் வினவியதுடன் அவர் அதற்கு இவ்வாறு பதிலளித்தார்.
<laughs> මෙහෙමයි. ඉතින් මං හිතන්නේ ඒකෙන් අර්ථකථනය කරන්නේ ආණ්ඩුවට තියෙන ආයුෂ සම්බන්ධයෙන් යමක් වෙන්න ඇති කියලා මම විශ්වාස කරනවා.
இந்த கருத்துக்களூடாக அரசாங்கத்தின் ஆயுட்காலம் தொடர்பில் கூறுவதற்கு முயற்சிப்பார்களாக இருக்கும் என நினைக்கின்றேன். ஆனால் அதற்கு மேலதிகமாக அது தொடர்பில் நான் கருத்து தெரிவிக்காமல் இருக்கின்றேன்.
නමුත් මං ඊට වඩා ඒ ගැන කතා නොකරනවා.
இந்த கருத்துகளுக்கு தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இவ்வாறு பதில் வழங்கினார்.
අගෝස්තුවේ රනිල්
ஆகஸ்ட் மாதத்தில் ரணிலை ஜனாதிபதியாக்கும் ஐக்கிய தேசிய கட்சியினர் இவ்வாறானதொரு சிறிய கூட்டத்தை ஏனும் நடத்துவதை கண்டிருக்கின்றீர்களா? எங்கேனும் பார்த்திருக்கிறீர்களா? சஜித் மக்கள் சந்திப்பு நடத்துவதை எங்காவது பார்த்திருக்கின்றீர்களா? எங்கும் இல்லை. சிறியவை சிறியவைகளாகும். அவை சிறிய கலந்துரையாடல்கள். குறைந்தபட்சம் தமது கட்சியை ஒன்றாக ஒருங்கிணைத்துக் கொள்ள முடியாத சஜித்தும் கபீருமே டிசம்பர் மாதத்தில் சஜித்தை ஜனாதிபதியாக்க உள்ளனர். ரணிலின் கட்சியில் பாராளுமன்றத்தில் மூவர் இருக்கின்றனர். அதில் மிகவும் பழைய தலைவரே ரவி கருணாநாயக்க. சிறிகொத்தவில் 2 பேய்கள் இருப்பதாகவும் கட்சியினர் எதையும் தமக்கு கூறுவதில்லை எனவும் தெரிவிக்கிறார். குறைந்தபட்சம் ரணிலின் கட்சியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலேனும் ஒற்றுமை இல்லை. அவ்வாறானதொரு கட்சியே ரணிலை ஆகஸ்ட் மாதம் ஜனாதிபதியாக்க உள்ளது. எனவே இவ்வாறு அவர்கள் கனவு காண்கின்றனர். நாம் உங்களிடம் வினவுகின்றோம், என்ன கூறுவீர்கள்? எமது அரசாங்கத்துக்கு இன்னும் 55 மாதங்கள் இருக்கிறது. 55 மாதங்களுக்கு முன்னதாக எம்மை வீட்டுக்கு அனுப்புவீர்களா?
ගෙදර යවනවද අපිව?